தெய்வந்துணை என்பார்கள். அன்னை பராசக்தியர்களால் கணவனை பிரிந்து நரக வேதனையில் தன் குழந்தைகளை வைத்திருந்த பெண்ணிற்கு நடந்த அற்புதம் என்ன? ஓம் சக்தி. சொல்லுவோம், பேர் என்ன?
ஓம் சக்தி ஆதிபராசக்தி நாகசக்தி தாயே சரணம் சரணம் அம்மா. என் பேர் வனஜா, நான் உடையாம்பத்துலேருந்து வரேங்க.
எந்த உடையம்பாளையம்?
கணபதி உடையாம்பாளையம்.
ஆ.
எங்கள் வீட்டுக்கார் பிரிஞ்சு 7 வருஷமா இருந்தார். போலீஸ் ஸ்டேஷனு கோர்ட்டுன்னு என்னை அலக்கடிச்சாங்க. இன்னொருத்தர் கூட கம்பேர் பண்ணி பேசினாங்க, எல்லாமே பண்ணுனாங்க, ரொம்ப கொடுமைப்படுத்தினாங்க. எனக்கு நாகசக்தி அம்மா கோயிலுக்கு வந்த பாபுஜிகிட்ட அருள் கிடைச்சிது. எங்கள் வீட்டுக்கார கண்டிப்பாங்க, சாப்பாட்டுக்கே அரை வேறு கஞ்சி தான் குடித்தேன்.
சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டுருது.
அது ஒரு வேளை தான் குடிப்பேன். ஒரு வேளை 2-3 வேளையும் கூட என்னால் சாப்பிட முடியாது. அரை கிலோ அரிசி வாங்கிட்டு போய் வச்சு சாப்பிடுவேன், கஞ்சி தான் சாப்பிடுவேன். மனசார சொல்கிறேன், கஞ்சி தவிர எதுவும் எனக்கு கிடையாது. அப்படி இருக்கும்போது நான் பாபுஜி தேடி வந்தேன். அவர்கிட்ட அருள்வா கேட்கறதுக்கு வரும்போதும் கூட என்கிட்ட காசு இல்லை, பஸ்ஸுக்கும் கூட காசு கிடையாது. ஒருத்தர் மூலியமா வந்தேன், அவரு கூட்டிட்டு போவார் பஸ்ஸுக்கு போட்டு. இப்போ எங்க வீட்டுக்காரோட நான் சந்தோஷமா இருக்கேன். அவர் திருந்தி வந்தாரு, என் காலில் விழுந்தார். நான் செஞ்ச தப்பு தான், மன்னிச்சுக்கோ, நான் உன்னை வச்சு பொழைக்கிறேன்னு சொன்னார். கூட்டிட்டு போனாரு. சொந்த வீடு வாங்கினேன், சொந்த வீட்டுல இருக்கிறேன். இப்ப ரீசனா சொந்தக்காரனால பில்லி சூனியம் வச்சு மடியும் எனக்கு சாகரனா கொண்டு வந்து விட்டாங்க. கீழே விழுந்து L4 L5 disc bulge ஆயிருச்சு. மடி சாமிஜிட்ட பாபுஜி சாமிஜிட்டே வந்து அவர் சொன்னாரு, ரெடி ஆயிருமா, அரை மணி நேரத்துல ரெடி பண்ணிடலாம்னு சொல்லி சொன்னாரு. அதே மாதிரி சாமிஜி.
நீ எங்கே வேலை செய்கிற?
நான் இப்ப ராமகிருஷ்ண ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃபா இருக்கேங்க.
என்ன ஸ்டாப், என்ன வேலை?
சிடி ஸ்கேன் ரூம்ல நர்சிங்க இருக்கேங்க.
ஆ சரி. ஹாஸ்பிட்டலில் என்ன சொன்னாங்க?
ஹாஸ்பிட்டல்ல சிகிச்சைக்கு 2 லட்சம் வேணும்னு சொன்னாரு. ஆனா நான் 2 லட்சம் என்னால் ரெடி பண்ண முடியாது. MRI scan மட்டும் 20,000 ரூபாய்க்கு எடுத்து பார்த்தா அதுல டிஸ்க் பல்ஜ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. நான் நேரா பாபுஜி சாமி பார்க்க வந்துட்டேன். நாகம்மா கிட்ட வந்து கேட்டேன், எனக்கு சர்ஜரியே பண்ணக்கூடாது நாகம்மா, நான் எந்திரிச்சு நடக்கணும்னு சொன்னேன். அதே மாதிரி எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சேன். பாபுஜி ஐயாவை பார்த்தேன், எனக்கு நாட்டு வைத்தியம் பண்ணி விட்டாரு. அன்னைக்கு காலையிலேயே எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சது, நல்லாயிருச்சு. எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்கு. இப்போ ஒரு வருஷம் கழிச்சு வெள்ளிக்கிழமை ஆடி வெள்ளி 5வது வெள்ளி எனக்கு லீவு கிடைச்சது. நான் வந்து தரிசனம் பண்ணிட்டு போனேன். இப்போ வந்திருக்கு, இன்னைக்கும் வந்திருக்கேங்க நான்.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி ஆதிபராசக்தி நாகசக்தி தாயே சரணம் சரணம்.